மாமியாரான காந்தம்மா அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மார்க்கெட்டுக்கு போன அவங்க மருமகங்களான ரோஜா, ஊர்வசி ரெண்டு பேரும் பேக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அத்தை, ஏன் அத்தை ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு வர போற சொந்தக்காரங்க அவங்க வீட்ல இருந்து இங்க வர்றதுக்காக கிளம்பிட்டாங்களா? இப்போ மாமியாரான சாரதம்மா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு, ஆமாமா, அவங்க வீட்ல இருந்து அவங்க கிளம்பிட்டாங்களாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா நம்ம வீட்ல சமையல் செய்யறதுக்காக கேஸ் இல்ல, வச்சிருந்த கேஸ் கூட காலி ஆயிடுச்சு. அத்தை, நீங்க டென்ஷன் ஆவாதீங்க, எதுக்காக கவலைப்படுறீங்க? தங்க மாதிரி ரெண்டு மருமகங்க நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க. நாங்க இருக்கிறோன்னு நீங்க மறந்துட்டீங்களா? நீங்க அந்த கேஸ வந்து நம்பர் கொடுங்க, நான் ஃபோன் பண்றேன். ஒரே நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணா அவன் எடுக்க மாட்டான், நம்பர் மாத்தி ஃபோன் பண்ணா கண்டிப்பா எடுப்பான். இப்போ காந்தம்மா சரி அப்படின்னு சொல்லி கேஸ்காரனோட நம்பரை மருமகங்கிட்ட கொடுத்தாங்க. ரோஜா அவனுக்கு ஃபோன் பண்ணா, அவன் கூட காலை பிக் பண்ணா. ரோஜா கேஸ் வேணும் அப்படின்னு சொல்லாம நிதானமா அவங்கிட்ட பேச்சு கொடுத்து கேஸ் வண்டி எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா. என்னம்மா அடிக்கடிக்கு ஃபோன் பண்றீங்க? உங்கள மாதிரி தானே எல்லாருக்கும் அவசரம் இருக்கும். எல்லாரும் ஒரே தடவை ஃபோன் பண்ணா நான் எப்படியம்மா காலை பிக் பண்றது? நானு கண்டிப்பா கேஸ் கொண்டு வந்து குடுக்கறேன். இப்போ டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால ஒரு இடத்துல நின்னு இருக்கோம். டயரை சரி பண்ண உடனே நான் கேஸ் கொண்டு வந்து குடுக்கறேன். ஆ சரிங்க அண்ணே, அப்ப நான் உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வாங்க சொல்லி காலை கட் பண்ணா. அம்மா ரோஜா, நீ என்னம்மா அந்த கேஸ்காரங்கிட்ட இப்படி பேசுற? அவனுக்கு கோவம் வந்து நம்மளுக்கு கேஸ் கொடுக்காம போயிட்டானா நம்ம சமையல் செய்ய என்னம்மா பண்றது? அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போய் சீரியல் பாருங்க. நாங்க ரெண்டு மருமகங்க தங்க மாதிரி இல்லையா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. நாங்க போய் எப்படி படப்பட்டான்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறோம்னு பாருங்க. எனக்கு கை காலே ஓட மாட்டேங்குதுமா, வீட்ல கேஸ் இல்ல, அடுப்பு கூட இல்ல, நீங்க ரெண்டு பேரும் எப்படிமா சமைக்குவீங்க? அப்போ மருமகங்க ரெண்டு பேரும் மாமியார கூட்டிட்டு வந்து ஹால்ல உட்கார வச்சு டிவி போட்டுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அப்படி ரெண்டு மருமகங்களும் கடகடன்னு கிச்சனுக்கு போய் என்ன சமைக்கணும் அப்படின்னு ரொம்ப நேரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரோஜா, நான் சப்பாத்திய உருட்டி உருட்டி குடுக்கறேன், நீ ஐரன் பாக்ஸ்ல அதை சுட்டு எடுக்கிறியா? ஆ அக்கா, சரியான ஐடியா அக்கா. நீங்க சப்பாத்திய உருட்டி கொடுங்க, நான் சுடுறேன். அதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டர்ல சாப்பாடுக்கு ஒலை வச்சிடலாம், அதுக்கப்புறம் சாம்பார் கூட அதுலயே செஞ்சிடலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மருமக சப்பாத்திய செய்ய செய்ய சின்ன மருமக ஐரன் பாக்ஸ்ல சப்பாத்திய சுட்டு எடுத்தா. அதுக்கப்புறம் வாட்டர் ஹீட்டர்லயே ரைஸ கொதிக்க விட்டா. சாப்பாடு வெந்து போய் மேல மேல வந்துகிட்டு இருந்தது.
நான் அத்தை கிட்ட எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன், அத்தை எங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல ஒரு ரைஸ் குக்கர் வேணும்னு. அத்தை எங்க பேச்ச கேக்குறாங்களா? நம்ம பேச்ச கேக்குறது அத்தைக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அக்கா, இந்த தடவை அத்தை பாப்பாங்கல்ல, கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு புது ரைஸ் குக்கரை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சமைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ரெண்டு பேரும் கடகடன்னு சாம்பாரு, ரசம், ரைஸு, நெய் அப்படின்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி டைனிங் டேபிள் மேல எடுத்து வச்சுட்டாங்க. அக்கா, நம்ம சமையலெல்லாம் செஞ்சிட்டோம், ஆனா ஒரு பொருளை தான் மறந்துட்டோம். அப்படியா? என்ன அது? அப்படியா, மறந்துட்டுமா? என்னது அது? அக்கா, நம்ம ரசம் வச்சிருக்கோம், சாம்பார் வச்சிருக்கோம், சாதம் செஞ்சிருக்கோம். அதுக்கு ஒரு அப்பளம் இருந்தாதான் அந்த சாப்பாடே ஃபுல் மீல்ஸ்ன்னு ஃபுல்ஃபில் ஆகும் இல்லையா? ஆமா இல்ல, நம்ம சாப்பாடு எல்லாம் வாட்டர் ஹீட்டர்ல செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம எப்படிதான் அப்பளம் சுடுறது? சரி, அப்போ நம்ம ஒரு வேலை செய்யலாமா? ஃபிளக் பாயிண்ட்டை வீட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு போய் வெளியே எண்ணெயை வச்சு ஹீட்டரை அதுக்குள்ள வைக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஹீட்டரை எடுத்துட்டு அதுல அப்பளத்தை சுடலாம். என்ன சொல்ற? என்ன பிரச்சனை வந்தாலும் வெளியவே ஆகும். ஆமாங்கா, உங்களது சூப்பர் ஐடியாக்கா. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஃபிளக் பாயிண்ட்டை எடுத்துட்டு அதுல அப்பளம் சுடலாம். அப்ப நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுல்ல? அப்படி சொல்லி ரெண்டு மருமகங்களும் ஃபிளக் பாயிண்ட்டை வெளியே போட்டு ஒரு வானாச்சட்டியில எண்ணெய் ஊத்தி அதுல வாட்டர் ஹீட்டரை போட்டு விட்டாங்க. இப்படி எண்ணெய் நிதானமா கொதிக்க ஆரம்பிச்ச உடனே ஃபிளக் பாயிண்ட்டை எடுத்துட்டு எண்ணெயை வெளியே வச்சுட்டு அதுல அப்பளத்தை போட்டு நல்லா அழகா பொரிச்சு எடுத்தாங்க. அப்ப யாரோ பெல் அடிச்சாங்க. அப்போ மாமியார் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு போய் கதவை திறந்து பார்த்தப்போ சொந்தக்காரங்க வந்திருந்தாங்க. அப்ப அத்தை அவங்க எல்லாரையும் உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிட்டு சோஃபால உட்கார வச்சாங்க. ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு சமையலறைக்குள்ள போய் பார்த்தாங்க. ஆனா அங்க ரெண்டு மருமகங்க இருக்கல. அத பார்த்து இன்னும் சமையல் ஆகலன்னு ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கிட்டு, ஐயோ இவங்க ரெண்டு பேரும் எங்க போயிட்டாங்க, என் மரியாதையை எடுத்துருவாங்க, இன்னும் சமையல் கூட செய்யல. ரெண்டு மருமகங்களையும் திட்டிக்கிட்டு இந்த பக்கம் திரும்பினப்போ டைனிங் டேபிள்ல சாப்பாடு, சாம்பாரு, பருப்பு சாதம், நெய் அப்படின்னு எல்லாமே ரெடியா இருந்துச்சு. என் மருமகங்க ரெண்டு பேரும் எல்லா சமையலும் செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஆமா, இவ்ளோ குறைவான நேரத்துல இவ்ளோ சமையல இவங்க ரெண்டு பேரும் எப்படிதான் செஞ்சு முடிச்சாங்க? அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மருமகங்க ரெண்டு பேரும் அப்பளத்தை செஞ்சு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அட அப்பளம்! ஆமா, இவ்ளோ சமையல எப்படிமா செஞ்சீங்க? உங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அப்படி மருமகங்க ரெண்டு பேரும் சொல்ல வந்தப்போ, இத பத்தி அப்புறமா பேசிக்கலாம், வந்தவங்க எல்லாரும் உக்காந்து இருக்காங்க, வாங்க வாங்க போய் அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே மருமகங்க ரெண்டு பேரும் வெளியே போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் டைனிங் டேபிள்ல எடுத்து வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பாட சாப்பிட்டு பார்த்துட்டு, உங்க மருமகங்க செஞ்ச சமையலு ரொம்ப ருசியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சமையலை இது வரைக்கும் நாங்க சாப்பிட்டதில்ல. என் மருமகங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா சமைப்பாங்க. அவங்க சமைக்கிற சமையலை பார்த்தா நீங்களே ஆடி அசந்து போயிடுவீங்க. இப்படி மாமியார் தன்னோட மருமகங்க சமையலை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கேஸ்காரன் சிலிண்டரை எடுத்துட்டு வந்து கோவமா அவங்கள பார்த்து, என்னம்மா ஃபோன் பண்ணா போனை எடுக்க மாட்டீங்க, அட்ரஸ் தெரியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க, சமைக்கிறதுக்கு கேஸ் இல்லைன்னு சொன்ன உடனே நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து குடுக்கலான்னு பார்த்தா போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்படி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அத்தை அவனுக்கு கண் செய்கைய காட்டினாங்க. வந்தவங்க எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அதுல காந்தம்னு ஒருத்தி ரொம்ப ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி ரெண்டு மருமகங்க வந்து காசை கொடுத்து சிலிண்டரை வாங்கிக்கிட்டு அவனை அங்கிருந்து அனுப்புனாங்க. என்ன சாந்தம்மா, கேஸே இல்லாம உங்க ரெண்டு மருமகங்க இவ்ளோ சீக்கிரமா இவ்ளோ வெரைட்டி சமையலை எப்படி செஞ்சாங்க? அதிசயமா இருக்கு. சரி, சாதத்தை ஏதோ எலக்ட்ரிக் குக்கர்ல செய்யறாங்க, சரி, மத்த காய்கறி சமையல் அது இதுன்னு செஞ்சிருக்காங்களே, என்ன ஃப்ரிட்ஜ்ல தனியா அடுப்பு ஏதான வச்சிருக்கீங்களா அதுல சீக்கிரமா ஆயிடும்னு சொல்றதுக்கு? உடனே மாமியார் என்ன பேசணும்னே தெரியாம அவசரப்பட்டு, ஆமா, எது செய்யறதா இருந்தாலும் கேஸ் வேணும்ல, கேஸ் இல்லாம ஏதாவது செய்ய முடியுமா? ஆமா தானே, அப்ப கேஸ் இல்லாம எப்படிதான் சமைச்சாங்க? அப்போ ரெண்டு மருமகங்க வந்து, சித்தி நாங்க எப்படி சமைச்சோன்னு சொன்னா உங்களுக்கு புரியாது, என் கூட வாங்க காட்டுறோம் அப்படின்னு கூட்டிட்டு போய் ஐரன் பாக்ஸ திருப்பி வச்சு அதுல சப்பாத்தி செஞ்சதும் வாட்டர் ஹீட்டர்ல சாப்பாடு சாம்பாரு செஞ்சு எடுத்ததும் எல்லாத்தையும் எப்படி செஞ்சோன்னு சொல்லி காட்டினாங்க. இத பார்த்துட்டு காந்தம், அடடே, நீங்க இந்த காலத்து பசங்க இல்லம்மா, இன்னும் முன்னாடி ஜெனரேஷன்ல பொறக்க வேண்டியவங்க. பாரு சாந்தம்மா, உன் ரெண்டு மருமகங்களும் ரொம்ப புத்திசாலிங்க. இவங்க கடிக்கிறதுக்கு நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். உன்னோட மருமகங்க உனக்கு கெட்ட பேரு வரக்கூடாதுன்னு எவ்வளவு நல்லா சமைச்சிருக்காங்கன்னு பாத்தியா, நீ அதிர்ஷ்டம் பண்ணவ. இன்னும் கொஞ்சம் மருமகங்களுங்க இருக்காளுங்க, அத்தையோட மரியாதைய எப்படி எடுக்கலான்னு உனக்கு வைரம் போல ரெண்டு மருமகங்க கிடைச்சிருக்காங்க. இப்படி வந்தவங்க ரெண்டு மருமகங்களை பெருமையா பேசினாங்க. அப்போ மாமியார் திரும்பி ரெண்டு மருமகங்களை பார்த்து, இப்படி கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் வந்த சொந்தக்காரங்க போகும்போது, காந்தம், உன் மருமகங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சமையல் வேலையெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் பத்திரமா இருக்கட்டும், எதுக்குன்னா ஆபத்து எப்ப வேணாலும் வரலாம். இருந்தாலும் உனக்கு புத்திசாலி மருமகங்க தான் கிடைச்சிருக்காங்க. சரி, நாங்க இன்னும் போயிட்டு வரோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. காந்தம் அவளோட வீட்டுக்கு வந்து தன்னோட புருஷங்கிட்ட போன இடத்துல என்ன நடந்துச்சு, அவங்க மருமகங்க எந்த மாதிரி புத்திசாலிங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சா. காந்தம், நீ சொல்லும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி கூட சமைப்பாங்களா?
காந்தம், நம்மளுக்கு நாலு பசங்க இருக்காங்க, அதே மாதிரி நாலு மருமகங்களுங்க இருக்காளுங்க. ஆனாலும் ஒரு நாள் கூட இவ்ளோ புத்திசாலித்தனமா சமைச்சு போட்டதில்ல. அதுக்கு காந்தம், ஆமாங்க, தொட்டதுக்கெல்லாம் என்னதானுங்க சொல்லுவீங்க? இப்போ உங்களோட புத்திசாலித்தனத்தினாலதான் இந்த பொண்ணுங்க நம்ம வீட்டு மருமகங்களா வந்தாங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்களுக்கு ரொம்ப தெளிவாதான் எடுத்து சொல்லணும். பரவாயில்லங்க, இந்த மாதிரி மருமகங்க கிடைச்சது கூட நம்ம பாக்கியம்தான். நம்ம என்ன சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு போவாங்க. பதில் பேச்சு நம்மளுக்கு திருப்பி பேசவே மாட்டாங்க. இன்னும் பேச்சா போக போக அவங்களே கத்துக்குவாங்க. ஆமா ஆமா, இப்படி சொல்லிக்கிட்டு தான் நம்ம வாழ்க்கைய நடத்தணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சொந்தக்காரங்க எல்லாம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் மாமியார் ரெண்டு மருமகங்களை ரொம்ப பெருமைப்படுத்தினாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல வேலைய செஞ்சிருக்கீங்க. உங்க சமையல்ல நேரத்தையும் வந்தவங்களுக்கு எப்படி சமைச்சு கொடுக்கணும்னு ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கீங்க. உங்கள மாதிரி ஒரு நல்ல மருமகங்களை என் வீட்டுக்கு அனுப்பி வச்சதுக்கு அந்த கடவுளுக்கு எப்பவுமே நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கணும். அதென்னத்த அப்படி சொல்றீங்க? உங்க கௌரவம் தானத்த இந்த வீட்டு கௌரவம், எங்க கௌரவம். நீங்களும் நாங்களும் வேற வேற இல்லத்த. இந்த மாதிரி புத்திசாலித்தனமா எவ்வளோ தடவை நாங்க வேலை செஞ்சிருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மருமகங்களா வர்றதுக்கு முன்னாடியே நாங்க காலேஜ்ல ஒன்னா படிச்ச ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கத்த. நாங்க ஹாஸ்டல்ல இருக்கும்போது சப்பாத்தி செய்ய உருட்டுக்கட்டை இல்ல அப்படின்னு சென்ட் பாட்டில வச்சு உருட்டி சப்பாத்தி செய்வோம். இப்படி சொல்ல போனா நிறைய விஷயத்த செஞ்சிருக்கோம் அத்த. அப்படியா? உங்கள மாதிரி நானும் புத்திசாலியா இருந்திருந்தா இன்னைக்கு நானும் படிச்சு நல்ல நிலைமையில தான் இருந்திருப்பேன். ஆனா எனக்கு உங்கள மாதிரி அவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லையே. பரவாயில்லங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே, உங்களை பார்த்தே நான் பழகிக்கிறேன் அப்படி சொல்லி அவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி மருமகங்க ரெண்டு பேரும் அவங்களோட புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு மாமியாருக்கு எந்த கெடுதலும் வராத மாதிரி நல்லபடியா சமைச்சு நல்ல பேரு வாங்குனாங்க. சரளா சாப்பாடு கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. சரளாவோட அத்தை சூரியகாந்தம், என்னம்மா சரளா, ருசி மாறிடுச்சு, எப்பவும் போல இல்லையே. ஏமா இன்னைக்கு சமையல் நீ செஞ்ச மாதிரி இல்ல, கொஞ்சம் கூட ருசியாவே இல்ல. ஏமா இப்படியாச்சு இன்னைக்கு? இன்னைக்கு வேற ஹோட்டல்ல இருந்து கொண்டு வந்த மாதிரி இருக்கு, அதனாலதான் டேஸ்ட் மாறி இருக்கு. அந்த வார்த்தை சொன்ன உடனே அத்தை மாமா ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. வருண பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சரளா கூட கோவமா வருண் பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா. அத பார்த்த வருண், என்ன எல்லாரும் இவ்ளோ கோவமா என்ன பாக்குறீங்க? நான் சும்மா உங்களெல்லாம் சிரிக்க வைக்கலான்னு சொன்னேன், அதுக்குன்னு நீங்க எல்லாரும் என்ன இப்படி முறைச்சு பாப்பீங்களா? பின்ன இருந்தாப்புல இருந்து நீ இப்படி சொன்னா எங்களுக்கு கோவம் வராதா? ஏன் ஹோட்டல்ல இருந்து கொண்டு வர அவசியம் என்ன இருக்கு? என் மருமக ரொம்ப நல்லா சமைக்குவா, அவ அவ்வளோ நல்லா சமைக்கும் போது நீ இந்த மாதிரி சொன்னா கோவம் வராதா? இனிமே எப்பவுமே அப்படி பேசாத. அங்க பாரு, மருமக எவ்வளோ கோவப்படுறா. சரிங்கப்பா, இனிமே எப்பவுமே அப்படி பேச மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. எல்லாருமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சரளா வருணுகிட்ட வந்தா. ரொம்ப கோவமா வருண பார்த்து, நீங்க சொன்ன வார்த்தையை கேட்டு எனக்கு எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? இருக்கிற விஷயம் தானே நான் சொன்னேன். இருக்கட்டுங்க, அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சா என்ன வீட்ல இருக்க விடுவாங்களா? ஏதோ அவசரத்துல சொல்லிட்ட. சரி, இன்னைக்கு ஏன் சாப்பாடு டேஸ்ட் மாறிடுச்சு? வேற ஹோட்டல்ல இருந்து கொண்டு வந்தியா? ஆமாங்க, இன்னைக்கு கொண்டு வந்த ஹோட்டலு வேற. எப்பவுமே கொண்டு வர ஹோட்டலு லீவ்ல இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு வேற ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு கொண்டு வந்தேன். ஆமா, இன்னும் எவ்வளோ நாளுதான் ஹோட்டல்ல இருந்தே கொண்டு வருவ? இந்த விஷயம் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்? அது மட்டும் இல்ல, எவ்வளோ காசு செலவாகுது தெரியுமா? சும்மா சமையல கத்துக்கிட்டா என்ன? நான் சமையல கத்துக்கிட்டேங்க, ஆனா அவ்வளோ டேஸ்டா வரமாட்டேங்குது. அதுக்குதான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஹோட்டல்ல இருந்தே கொண்டு வரேன். கூடிய சீக்கிரத்துல நான் சமையல கத்துக்கிறேங்க. ஆமா, இவ்வளோ நாளா எந்த ஹோட்டல்ல இருந்து ஆர்டரை கொண்டு வர? பில்லெல்லாம் எங்க வச்சிருக்க? இந்த ஒரு உண்மையை மட்டும் நான் யாருகிட்டயுமே சொல்ல மாட்டேன். ஏன் உங்ககிட்ட கூட சொல்ல மாட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு வருண் சரின்னு சொன்னான். அவளோட அத்தை மாமாக்கு தெரியாம ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி ஃபுட்ட வர வச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்கு சமையல் தெரியாது. எப்பவும் போல அன்னிக்கு கூட ஆர்டர் பண்ணா. எப்பவுமே வாங்கிட்டு வர ஹோட்டல்ல இருந்து ஆர்டரை வாங்கிட்டு வராததுனால டேஸ்ட் மாறி இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் எப்பவும் வாங்குற ஹோட்டல்ல இருந்தே ஃபுட்ட ஆர்டர் பண்ணா. அன்னைக்கு வீட்டுக்கு சொந்தக்காரங்க கூட வந்தாங்க. ராஜம்மா, ராஜையா தூரத்து சொந்தக்காரங்க. இப்படி வந்த சொந்தக்காரங்க கிட்ட அத்தை சூரியகாந்தம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட சூரியகாந்தம், ராஜம்மா, நீ ஒரு தடவை என் மருமக செஞ்ச சமையல சாப்பிட்டேனா உன் வாழ்க்கையில அந்த டேஸ்ட நீ மறக்கவே மாட்ட. அப்படியா? அப்போ இன்னைக்கு எங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு நினைக்கிறேன். ஆமா, எங்க உங்க மருமக காண்றதே இல்ல, சமைக்கிற வாசனை கூட வரல. அந்த வார்த்தையை கேட்ட சரளா வருண் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. என்ன அடுப்புல ஒண்ணுமே வைக்கலையா? ஏங்க வரோம் இன்னும் கொஞ்ச நேரத்துல. விஜிலுக்கு குக்கர்ல தண்ணி ஊத்தி நிறைய மசாலாங்க போட்டு வச்சிருக்கேன். ஆனா விஜில் தான் வரல. விஜில் மட்டும் இல்லங்க, நான் செஞ்ச ஆர்டர் ஃபுட்டு கூட இன்னும் வரவே இல்ல. முதல்ல சமையலறைக்குள்ள போய் ஏதாவது செய்யற மாதிரி நாடகமாடு, நான் ஃபுட்டு வந்தா பாத்துக்கிறேன். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் ரூமுக்குள்ள போனாங்க. சமையல் அறைக்குள்ள போனதுக்கு அப்புறம், ஐயோ, அவசரத்துல கேஸ பத்த வைக்க மறந்துட்டேங்க. ஐயோ கடவுளே, சீக்கிரமா ஆன் பண்ணு, இல்லனா அவங்களுக்கு சந்தேகம் வந்துரும். சரளா அவசர அவசரமா கேஸ ஆன் பண்ணா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே குக்கர் விசில் வந்துச்சு. இப்படி சமையல் அறையில இருந்து கமகமான்னு வாசனை வந்துச்சு. அந்த வாசனைக்கு வந்த சொந்தக்காரங்களும் காந்தாம்மா, பாத்தீங்களா ராஜி அண்ணி, வாசனை எவ்வளவு நல்லா வருதுன்னு? ஆமா ஆமா, ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த வாசனை. அப்போ ஒரு டெலிவரி பாய் வந்து அங்க ஃபோன் பண்ணா. வருண் அவனை பின்னாடி வர சொன்னான். அந்த டெலிவரி பாய் வீட்டு பின்னாடி வந்தான். அந்த டெலிவரி பாய் வந்த உடனே வருண் அவனுக்கு காசு கொடுத்து ஃபுட்டை வாங்கிக்கிட்டான். வாங்கினதுக்கு அப்புறம் அந்த டெலிவரி பாய் கிட்ட, இங்க பாருப்பா, வீட்ல யாருக்குமே தெரியாம என் பொண்டாட்டி கேக்குற ஃபுட்டை கொண்டு வந்து கொடுத்துரு, உனக்கு என்ன வேணாலும் செய்யறேன். உன் நம்பரை எனக்கு கொடு, இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உனக்கு காசு கொடுக்கறேன். கண்டிப்பா எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன் சார். என்னோட நம்பரு இன்னொன்னு இருக்கு, அதை கொடுக்கறேன், அதுக்கு காசு போடுங்க. இப்படி வந்த ஆர்டர்காரன் நம்பரை கொடுக்காம பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டான். வருண் பொண்டாட்டிக்கு ஃபுட்டு கொண்டு வந்து கொடுத்தான். பொண்டாட்டி சரளா அந்த சமையலெல்லாம் டைனிங் டேபிள் மேல எடுத்து வச்சா. எல்லாருமே சாப்பிடறதுக்காக வந்து உக்காந்தாங்க. வந்தவங்க எல்லாரும் சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சரளாவை புகழ்ந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரளா, நீ கூட எங்க கூட உக்காந்து சாப்பிடு அப்படின்னு வருண் சொன்ன உடனே அவங்க எல்லாருமே அப்படியே சொன்னாங்க. சரளா கூட எல்லாரும் கூட உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பி போகும்போது ரோட்ல இப்படி பேசிக்கிட்டு போனாங்க. சரளா செஞ்ச சாப்பாடு சுப்பையா ஹோட்டல்ல செஞ்ச சாப்பாடு மாதிரியே இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான். அங்க கொண்டு வந்த எல்லா சாப்பாடுமே அதே ருசியாதான் இருந்துச்சு. அந்த பொண்ணு எப்படி பண்றான்னு தெரியல, டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட சமையல் கத்துக்க சொல்லி நம்ம பொண்ணையும் அனுப்பணும். நம்ம பொண்ணு நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ புருஷன் வீட்டுக்கு போய் இவ்வளவு ருசியா சமைச்சு போடணும்ல. இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம பொண்ணை இங்க அனுப்பி வச்சா அவ்வளோதான், அவங்க போற வர செலவே அதிகமாயிடும். ஆமாங்க, நீங்க சொல்றது கூட உண்மைதான். அப்படி அவங்க பேசிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வீட்ல வருண் அதுக்கப்புறம் சரளா ரொம்ப கவலையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்பனா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. வீட்ல யாருக்குமே தெரியாம ஃபுட் ஆர்டர் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. காசு எல்லாத்தையுமே நானே செலவு பண்றேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு கூட அப்படிதான் தோணுது. ஆனா என்ன பண்றது? உன்னை நானு ஹோட்டலுக்கு அனுப்புறேன், நீ அங்கே போய் சமையல கத்துக்கோ. சரிங்க, அப்பனா ஏதாவது செஞ்சு என்ன சுப்பையா ஹோட்டல்லையே வேலைக்கு சேர்த்து விட்டுருங்க. சுப்பையா ஹோட்டல்ல சமையல் செய்யற பொம்பளை பேரு கல்பனா. அந்த பொம்பளை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்றேன். அவங்க உனக்கு ஃப்ரெண்டு, அவங்க இங்கதான் இருப்பாங்க அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் அவங்க கிட்டயே சமையல கத்துக்கோ. அதுக்கு சரளா சரின்னு ஒத்துக்கிட்டா.
அதனால வருண் அந்த பொம்பளை கிட்ட போய் தன்னோட வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிக்கு சமையல் கத்து கொடுக்க சொல்லி காசு கொடுத்தான். அதுக்கு கல்பனா சரி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி வீட்டுக்கு வந்தா. மாமியாருக்கு தெரியாம சமையல் செய்ய கத்து கொடுத்தா. சரளா சாப்பாடு செய்ய கத்துக்கிட்டு அன்னையில இருந்து எல்லாருக்குமே ருசியா சமைச்சு போட ஆரம்பிச்சா. அப்படியே ஹோட்டல்ல சமைச்சு கொடுக்கற மாதிரியே சமைச்சு கொடுத்தா. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் கல்பனா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் மருமக சமையல் அறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ மாமியார் வந்து, ஆ வீட்டுக்கு வெளிய கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க நிறைய குப்பைங்களை பார்த்தேன். அது எல்லாமே ஹோட்டல்ல இருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணது. ஆமா, அதை யாரு அங்க போட்டது? யாரு அந்த மாதிரி ஃபுட் ஆர்டர் பண்ணது தெரியுமா? மாமியார் அப்படி கேட்ட உடனே சரளாவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தா. மாமியார பார்த்து சரளா மனசுல, இன்னைக்கு என் கதை முடிஞ்சிச்சு. இவ்வளோ நாள் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டேன். இன்னைக்கு எங்க அத்தைக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுதான் நான் அவ்வளோதான். இவங்களுக்கு கல்பனா பத்தி கூட தெரிஞ்சு போயிடும். நான் என்ன பண்றதோ என்னவோ. ஏமா நான் கேக்குற கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வருண் வந்தான். என்ன சரளா, சோகேஸ்ல வைக்கிறதுக்கு யூடியூப் பார்த்து பொம்மைங்களை செய்யறேன்னு நிறைய அட்டைங்களை கொண்டு வர சொன்னியே, ஏன் பார்த்துக்கிட்டே இருக்க? அம்மா கிட்ட விஷயத்த சொல்ல வேண்டியது தானே? அம்மா, நான் தான் ஹோட்டலுக்கு போய் அந்த பேப்பருங்களெல்லாம் கொண்டு வந்தேன். உன் மருமக ஏதோ பொம்மை செய்யறேன் அப்படின்னு சொன்னா, அதனாலதான் அத பின்னாடி போட்டு வச்சிருக்கோம். உன் பொண்டாட்டிக்கு அந்த விஷயம் சொல்ல ஏன்டா இவ்வளவு பயப்படுறா அப்படின்னு சொல்லி அவளோட மாமியார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு. நான் செஞ்சது தப்புதான். ஆனா இதுக்கப்புறம் என் புருஷனுக்கு எந்த கெட்ட பேரும் வராத மாதிரி நான் பாத்துக்குவேன். இதுக்கப்புறம் நானே நல்லபடியா சமைக்குவேன். அந்த பேச்சுக்கு வருண் சிரிச்சுக்கிட்டே, உனக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு எங்க அம்மாவுக்கு தெரியும். ஒரு நாள் டெலிவரி பாய் கிட்ட நான் பேசுறத எங்க அம்மா கேட்டுக்கிட்டாங்க. உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அம்மா உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. அம்மா சொன்னதுனாலதான் கல்பனா இங்க வந்தா. கல்பனா என்னோட ஃப்ரெண்ட் இல்ல, எங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச பொம்பளை. அப்படி சொன்ன உடனே அவ மாமியார்கிட்ட போய் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு மன்னிப்பு கேட்டா. அத்தை அவளை பக்கத்துல கூப்பிட்டுக்கிட்டு தைரியம் சொன்னாங்க. அந்த வீட்டுக்கு அவ மருமகளா வந்ததுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி சரளா அவ கத்துக்கிட்ட சமையல செஞ்சு கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட பேரையும் வாங்கினா.